அப்போது நான் பாளையங்கோட்டை பள்ளியில் 10ஆம் வகுப்பு படித்து கொண்டிருந்தேன் என்றுதான் சொல்ல வேண்டும். மேக்ஸ் பாடம் நடந்து கொண்டிருந்த போது என்னுடைய வகுப்பு தோழனும் சிறந்த நண்பனுமாகிய ரத்தனவேலுவின் சித்தப்பா பதட்டத்துடன் வகுப்பறைக்கு வந்து அவனுடைய அப்பா மாரடைப்பில் இறந்து விட்டதாக சொல்லி அவனை கையோடு அழைத்துச் சென்றார் என்றுதான் சொல்ல வேண்டும். அதற்கு பிறகு ரத்தனவேல் பள்ளிக்கூடம் வரவில்லை. படிப்பு போதுமென்று அவனுடைய வீட்டார் அவனை நிறுத்திவிட்டார்கள். அந்த காலத்தில் எங்கள் ஊரில் குடும்ப தலைவர் இறந்துவிட்டால் அந்த குடும்பத்தின் மூத்த பையன் படிப்பை நிறுத்திவிட்டு ஏதாவது ஒரு கடையில் வேலைக்கு சேர்ந்து விடுவார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். நான் குடியிருந்தது திம்மராஜபுரம் கிராமத்தில். திம்மராஜபுரத்திலேயே பெரிய வீடு எங்களுடையது. என் தாத்தா முத்தையா மூப்பனாருக்கு பழச்சரக்கு கடை, வெள்ளமண்டி, லாரி டிரான்ஸ்போர்ட் என ஏகப்பட்ட பிசினஸ் பணத்திலே கொளித்தார். அதனாலேயே அவருக்கு பணச்செருக்கு ரொம்ப ஜாஸ்தி. கிராமத்தில் எனக்கு ரொம்ப பிடித்த சிநேகிதன் ரத்தனவேலுதான். பூ மாதிரி மனசு அவனுக்கு. அவனுடைய அப்பாவின் மறைவினால் என் தாத்தாவின் பலசரக்கு கடையில் சாதாரண எடுபடி வேலைக்காரனாக சேர்ந்துவிடும் சூழ்நிலை திடீரென்று அவனுக்கு ஏற்பட்டு விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த விஷயத்தை முதலில் என்னிடம் சொன்னதே என் தாத்தா தான். டேய், உன் சிநேகித ரத்தனவேலு நம்ம கடையில நேத்து சம்பளக்காரனா வந்து சேர்ந்திருக்காண்டோய் என்று ரொம்ப இளக்காரமாக சொல்லி குரூரமாக சிரித்தார். ரத்தனவேலுவை போல பூ மாதிரி மனம் கொண்டவன் என் தாத்தாவின் கடையில் மனசு காயப்படாமல் வேலை பார்ப்பது முடியாத காரியம் என்பதால் போயும் போயும் இந்த ஆள் கடையிலா என்று நினைத்து கொண்டேன். கடைக்கு போய் அந்த சூழ்நிலையில் ரத்தனவேலு எப்படி இருக்கிறான் என்பதை பார்க்க வேண்டும் போலவும் இருந்தது. ஆனால் அப்படி போய் பார்க்க லஜ்ஜையாகவும் இருந்தது. அடுத்த வாரத்தில் சுதந்திர தினம் வந்தது. அப்போது தாத்தாவின் பேர பிள்ளைகள் அனைவரும் அவருடைய பலச்சரக்கு கடைக்கு கிளம்பினோம் என்றுதான் சொல்ல வேண்டும். விடுமுறை நாட்களில் திடீரென்று கடைக்கு கிளம்பி போய் ஒரு ஆட்டம் போட்டுவிட்டு வருவது எங்களுக்கு வழக்கம். அப்போது எங்கள் கண்களில் இது எங்க தாத்தாவின் கடை என்ற செருக்கு மின்னிக் கொண்டிருக்கும். கடையில் வேலை பார்ப்பவர்கள் எங்களிடம் மிகவும் தணிந்த குரலில் பயத்துடன் பேசுவார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். கடையில் நாங்கள் கூச்சல் போட்டு லூட்டி அடித்தாலும் தாத்தா எரிச்சல் படாமல் பெரிய இலவம் பஞ்சு திண்டில் சாய்ந்தபடி பேரப்பிள்ளைகளை ரசித்து பார்த்து கொண்டிருப்பார். அன்று நானும் நண்பன் ரத்தனவேலுவை பார்க்கலாமே என்று தாத்தா கடைக்கு போனேன். ரத்தனவேலு கடையின் ஒரு மூலையில் நின்று கொண்டிருந்ததை நுழையும் போதே பார்த்து விட்டேன். இருந்தாலும் அரைக்கால் சட்டை அணிந்து வந்தவன் 4 முழ வேட்டியை கட்டி கொண்டிருந்தான். அவன் கண்களில் ஒரு பவ்யம் என்று தான் சொல்ல வேண்டும். ரத்தனவேலுவை பார்க்க பார்க்க மனசே ஆறவில்லை எனக்கு. தெருவில் நின்று விளையாட அவன் கையை பிடித்து இழுத்து கொண்டு ஓடிவிடலாம் போல இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். யாருக்கும் தெரியாமல் என்னை பார்த்து சோகமாக சிரித்தான். இதை பார்த்துவிட்ட என் தாத்தா அவருடைய சொரூபத்தை காட்டினார். டேய், பாத்தியா உன் சிநேகிதன?
உங்ககிட்டயே வேலைக்கு சேர்ந்துட்டான் பாரு என்று நக்கலாக சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். சாயங்காலம் ஆனதும், டேய் பசங்களா, ஆட்டம் போட்டதெல்லாம் போதும்டா, திங்கிறத தின்னுட்டு வீட்டுக்கு ஓடுங்க என்று எங்களை அவசரப்படுத்தினார். தாத்தா வேண்டுமென்றே ரத்தனவேலுவை ஒரு பெரிய பையுடன் நாங்கள் தின்று தீர்க்க உடுப்பி ஹோட்டலுக்கு சென்று கேசரி, மைசூர் போண்டாக்களும் பஜ்ஜிகளும் வடைகளும் சூடாக வாங்கி வரச் சொல்லி விரட்டினார். எல்லாவற்றையும் நாங்கள் போட்டி போட்டு கொண்டு சாப்பிட்டோம். எனினும் ரத்தனவேலுவை தவிர்த்துவிட்டு அவைகளை நான் சாப்பிட்டது எனக்கு மிகுந்த மனவேதனையாக இருந்தது. என் சூழ்நிலை அப்படி. நாங்கள் சாப்பிட்டதும் ஐஸ்கிரீம் வாங்கி வர ரத்தனவேலுவை தாத்தா மறுபடியும் கடை தெருவுக்கு அனுப்பினார். ஐஸ்கிரீம் சாப்பிட்டு முடிந்ததும் தாத்தாவின் பியூக் காரில் நாங்கள் வீடு திரும்பினோம். இந்த சந்தர்ப்பத்தை தொடர்ந்து வந்த ஞாயிற்றுக்கிழமைகளில் நானும் ரத்தனவேலுவும் எங்கள் தெருவில் ஆசை ஆசையாக அடிக்கடி சந்தித்து கொண்டோம். எப்போதும் போல கள்ளன் போலீஸ், கிட்டி, சடுகுடு, நொண்டி, கோலி என்று நிறைய விளையாடினோம். ரத்தனவேலு கடை வேலையை பற்றி என்னிடம் எதையும் பேச மாட்டான். அதே நட்புடனும் வாஞ்சையுடனும் இருந்தான். சில சமயங்களில் மட்டும் அவன் இழந்துவிட்ட பள்ளிக்கூட வாழ்க்கையை பற்றி என்னிடம் ஆர்வத்துடன் கேட்டு தெரிந்து கொள்வான் என்றுதான் சொல்ல வேண்டும். இப்படியாக எனக்கும் அவனுக்கும் இருந்த சிநேகிதம் எந்த விதத்திலும் சேதப்பட்டு விடாமல் நீடித்து கொண்டிருந்தது போது எங்கள் ஊரின் மற்றொரு பணக்காரரான கருப்பையா மூப்பனாரின் மகளுக்கு கல்யாணம் வந்தது. தாத்தாவை மிகுந்த மரியாதையுடன் அந்த கல்யாணத்திற்கு மூப்பனார் அழைத்தார். ரத்தனவேலு குடும்பத்தையும் கல்யாணத்திற்கு அழைத்திருந்தார். கல்யாணத்திற்கு முந்தின நாள் மாலை 7 மணிக்கு பரிசம் போடுவதாக இருந்தார்கள். நான் சாயங்காலம் 5:30 மணிக்கே என் அப்பா அம்மாவோடு மண்டபத்திற்கு போய்விட்டேன். கால் சட்டை அணியாமல் புது பட்டு வேட்டி பட்டுச்சட்டை அணிந்திருந்தேன். தவிர பெரிய இடத்து கல்யாணம் என்பதால் என்னுடைய அம்மா என் கையில் தங்க வாட்ச், சட்டையில் தங்க பித்தான்கள், காதுகளுக்கு தங்க கடுக்கன்கள், கழுத்தில் டாலர் வைத்த பெரிய தங்கச் சங்கிலி எல்லாம் போட்டு விட்டிருந்தார். எனக்கு ஏற்பட்ட பெரிய சந்தோஷம், ரத்தனவேலுவும் தன் அம்மாவுடன் ஏற்கனவே அங்கு வந்திருந்தான். அவனும் என்னை போலவே ட்ரெஸ் பண்ணி கொண்டு வந்திருந்தான். கொஞ்சம் பழசாகி போன பட்டு வேட்டியும் சட்டையும் அணிந்திருந்தான். கழுத்தில் மெல்லிய தங்கச் செயின் போட்டு அவனுடைய அப்பாவின் தங்க பித்தான்களையும் பழைய வாட்ச் ஒன்றையும் கட்டியிருந்தான் என்று தான் சொல்ல வேண்டும். நானும் அவனும் குதூகலமாக ஒருவர் கையை ஒருவர் பிடித்து கொண்டு கல்யாண மண்டபத்தை சுற்றி சுற்றி வந்தோம். நுழைவாசலை ஒட்டி வாசலை எதிர்நோக்கி போடப்பட்டிருந்த நீளமான பெஞ்சில் உட்கார்ந்து கதை பேசிக் கொண்டிருந்தோம். அப்போது பந்தலுக்கு வெளியில் எங்கள் வீட்டு பியூக் கார் வந்து நின்றது. கருப்பையா மூப்பனார் பரபரப்புடன் ஓடிச் சென்று கார் கதவை திறந்து விட்டார். தாத்தா கம்பீரமாக இறங்கினார். பட்டு வேட்டியில் கட்டிய பஞ்சகஜத்தோடும் ஜரிகை போட்ட பெரிய அங்கவஸ்திரத்தோடும் தங்க பூண் வைத்த வாக்கிங் ஸ்டிக்கை அலட்சியமாக சுழற்றியபடி 4 பேர் சூழ வந்தார். அவருக்கு மரியாதையுடன் சந்தனம் கொடுத்து பன்னீர் தெளிக்கப்பட்டது. அதிர்வேட்டு சிரிப்புடன் தாத்தா உள்ளே நுழைந்து கொண்டிருந்தார். நுழைவாசலில் அமர்ந்திருந்த என்னையும் ரத்தனவேலுவையும் தாண்டித்தான் அவர் உள்ளே போயாக வேண்டும். வேறு வழி இல்லாமல் எரிச்சலோடு நானும் பயத்தோடு ரத்தனவேலுவும் பேச்சை நிறுத்திவிட்டு எழுந்து நின்றோம். தாத்தா ஒரு நிமிடம் நின்றார். ரத்தனவேலுவையும் என்னையும் மாறி மாறி மேலும் கீழுமாக பார்த்தார். அவரின் முகபாவனையில் ஒரு அசிங்கமான அதிருப்தி தோன்றியது. வாக்கிங் ஸ்டிக்கால் ரத்தனவேலுவை சுட்டி காட்டியபடி, முதலாளி வீட்டு பயலுக்கும் சம்பளக்கார பயலுக்கும் வித்தியாசமே தெரியல என்று கருப்பையா மூப்பனாரிடம் எகத்தாளமாக சொல்லிவிட்டு உள்ளே சென்றார் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த சம்பவமும் தாத்தாவின் குரூரமான இந்த வார்த்தைகள் ஒலித்தும் 45 வருடங்கள் ஆகிவிட்டாலும் என்னால் அந்த கொடிய சம்பவத்தை மறக்கவும் அமல வார்த்தைகள் ஏற்படுத்திய காயத்தை ஆற்றிக்கொள்ளவும் முடியவில்லை. பச்சை ரணமாக அந்த காயம் ரத்தம் ஊறி போயிருக்கிறது. ரத்னவேலு அப்படியே தலையை தொங்க போட்டபடி நின்றான். சில நிமிடங்கள் கழித்து என்னிடம், நீ இரு, நான் எங்கள் வீட்டுக்கு போயிட்டு 5 நிமிஷத்துல வரேன். வேகமாக வெளியேறினான். பழசான 4 முழ வேட்டியும் துவைத்த சட்டையும் அணிந்து ஒரு சம்பளக்கார பயலுக்கான தோற்றத்தில் திரும்பி வந்தான். அவமானம் தாங்காமல் என்னுடைய உணர்வுகள் கூனி குறுகின என்றுதான் சொல்ல வேண்டும். அடுத்த 5 மாதங்களில் வீட்டை காலி செய்து கொண்டு அம்மாவோடும் தம்பி தங்கச்சிகளோடும் சென்னை சென்று விட்டான். அங்கு துறைமுகத்தில் கப்பல் கம்பெனி ஒன்றில் சொற்ப சம்பளத்தில் வேலைக்கு சேர்ந்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். அதன் பிறகு காலச்சக்கரம் அவனுக்காக வேகமாக சுழன்றது. கால புயல் சாதகமான பலத்தில் அவனுக்காக வீசியது. 11 வருடங்களில் ரத்தனவேலு சென்னை ஹார்பரில் ஃபார்வர்டிங் அண்ட் கிளியரிங் ஏஜென்சி ஆரம்பித்து லட்சம் லட்சமாக சம்பாதிக்க ஆரம்பித்து விட்டான். அப்புறம் சிகரெட், செண்டு, சோப்பு, ஷாம்பு போன்றவற்றின் ஏஜென்சி எடுத்து கோடிக்கணக்கில் சம்பாதித்து அப்போதைய சென்னையின் முதல் 100 பணக்காரர்களில் அவனும் ஒருவனாகிவிட்டான். அதே கால புயல் என் தாத்தாவை படுகுழியில் தள்ளி தெருவுக்கு கொண்டு வந்து விட்டது. பிசினஸில் நொடித்து போய் இன்சால்வென்சி கொடுத்து பாப்பரானார். அந்த நிலையில் தாத்தாவுக்கு எங்கள் பெரிய வீட்டை விற்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. தாத்தாவுக்கு உதவ எண்ணி அந்த வீட்டை மார்க்கெட் விலையை விட 5 லட்சம் அதிகம் கொடுத்து சம்பளக்கார பயல் ரத்தனவேலு வாங்கினான். அந்த வீட்டை தன் அம்மாவின் பெயரில் ரிஜிஸ்டர் செய்தான். 45 வருடங்களுக்கு முன்னால் ரத்தனவேலுவை அவமதித்த தாத்தாவின் ஈவிரக்கமற்ற அயோக்கியத்தனத்தை இன்றளவும் என்னால் மறக்க முடியவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும்.
இப்பவும் ரத்தனவேலு அதே பாசத்துடன் தான் என்னிடம் இருக்கிறான். உனக்கு ஏன் என் தாத்தா மீது ஆத்திரமோ கோபமோ வரலை என்று கேட்டேன். புன்முறுவலோடு நிதானமாக, உன் தாத்தா என்னை கேவலப்படுத்தினார். அந்த கேவலத்தினால் நான் முற்றிலும் மரணமடைந்து முற்றிலும் புதியவனாக பிறந்து விட்டேன். அன்று அவர் என்னை 4 பேர் முன்னிலையில் அசிங்கப்படுத்தியிருக்காவிடில் நான் வீறு கொண்டு எழுந்திருக்க மாட்டேன். அதனால் அவர் மேல் எனக்கு கோபம் கிடையாது என்றான். என் உடம்பு ஒரு முறை சிலிர்த்தது. என்னுடன் ரத்தனவேலு நட்புடன் இருந்தான் என்றால் என்றான்.